அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குரு பயிற்சி மே ஒன்றாம் தேதி ஏற்பட போகுது. அதனால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்ன கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம Tamil Pesu சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். குரு பயிற்சிக்கு அப்புறமா நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு வலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு டைமு ரிஷப ராசியில் அமரும் இந்த குரு யாருக்கெல்லாம் லக்கா அமைந்திருக்கு, நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி லக்கா அமைந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். குரு பயிற்சி இன்னும் சில நாட்களில் நிகழப்போகுது. குரு பகவான் சுப கிரகம் என்பதனால் யாருக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். என்றாலும் சிலர்லாம் படிப்பினைகளை தருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி அன்று குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சியாக போகிறார். இந்த குரு பயிற்சியால் ராஜாதி ராஜயோகம் கிடைக்கும் ராசிக்காரர்களை நம்ம விருச்சிக ராசிக்காரர்களும் ஒன்று. ஜோதிடத்தில் குரு வலயம் என்று ஒரு விஷயம் கூறப்படுது. அதாவது குரு வலயம் என்றால் ஸ்திர ராசிகளான ரிஷபம், சிம்மம், கும்பம், தனுசு ஆகிய நான்கு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் குரு இருந்தால் அது ரொம்பவும் சிறப்பு. அப்படி தான் இப்போ இந்த டைமும் இந்த குரு பயிற்சியானது அமைந்திருக்கு. இந்த அமைப்பு தான் குரு வலயம் என்பர். இந்த குரு வலயத்தில் குரு இருக்க பிறந்தவர்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை அமையும் அப்படின்னு ஜோதிடர்களால் ரொம்பவும் கணித்து சொல்லப்படும், அடித்து சொல்லப்படும் ஒரு உண்மையாகவும் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த குரு பெயர்ச்சி வந்து இப்போ ரிஷபராசிக்கு மாறியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் நாள் குரு பகவான் ரிஷபராசியில் பயணம் செய்ய போகிறார். வியாழ வட்டம் ஏற்பட போகிறது.
குரு பயணம் செய்யும் இடம் மற்றும் பார்க்கும் இடத்தை பொறுத்து நன்மைகள் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். குரு இருக்கும் இடத்தை விட அவர் பார்க்கும் இடத்திற்கு அதிக பலம் கிடைக்கும். நிறைய சுப பலன்களும் அவங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியும், ஒன்பதாம் பார்வையான மகர ராசியும் பார்க்க பார்க்க இருக்கிறார். அதே போல் இந்த குரு பெயர்ச்சி மேச ராசிக்காரர்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கும் ராஜாதி ராஜம் கிடைக்க போகிறது. அப்படி என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது, வியாபாரம் தொழில் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் தன்னுடைய ஏழாவது வீட்டுக்கு வரப்போகிறார். ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானத்தை குறிக்கும். கலஸ்தரஸ்தானம் நிறைய நன்மைகளை கொடுப்பார் குரு பகவான். திருமண பாக்கியம் கூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குது. நல்ல பலன்கள் அனைத்துமே உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா. குரு பயிற்சி நேரடி குரு பார்வை மிதுன ராசிக்கு கிடைக்கிறது. திருமணம் போன்ற சுப செலவுகள் எல்லாம் வீட்டில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் வீட்டில் இருந்த குரு பகவான் நேரடியாக பார்வையிடுவதால் கணவன் மனைவி இடையே இதுனா வரையிலும் பல பிரச்சனைகளையும் பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்த நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். மற்றவங்க கிட்ட உங்களுடைய உற்றார் உறவினர்கிட்டலையும் சில பேர்த்துக்கிட்டலாம் கோபப்பட்டு பேசாமல் இருந்தீங்க. ஆனால் இனிமேல் வந்து அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கும். உங்கள் உற்றார் உறவினர்களும் உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. குரு பகவான் நேர்மறை எண்ணங்களை அதிகரிப்பார். கஷ்டங்களில் பிரச்சனையில் இருந்த உங்களை விடுவிக்க போகிறார் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அமாவாசை நாட்களில் திருநங்கைகளுக்கு கொஞ்சம் உதவி செய்துட்டு வாங்க. உங்களுக்கு மேலும் நிறைய நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வயதானவர்களுக்கு தேவையான பொருள் உதவியை வியாழக்கிழமையில வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி உணவு இல்லாதவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்துட்டு வாங்க. அதே மாதிரி கொண்டக்கடலையை தானம் செய்துட்டு வர்றதுனாலையும் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்க போகுது நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையை உங்கள் ராசியை பார்ப்பதனால குருவின் அருள் காரணமாக நிறைய நன்மைகள் ஏற்பட போகுது. திருமணமாகாத இருந்தவங்களுக்கு திருமணமாகும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. அதிலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காத்திருக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. இந்த குரு ஏழாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கறதுனாலே நிறைய மாற்றங்கள், இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இனி விடிவு காலம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களே பார்ப்பீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவசர புத்தியை விட்டு விடுத்து எதையும் யோசித்து செயல்படுறது மூலிமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு முயற்சியிலையும் வெற்றி தான் கிடைக்கும். ஆனால் பொறுமையாக கொஞ்சம் கையாண்டிங்கன்னா நிச்சயமாக நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பெண்களுக்கு கூடுதலான நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் இருந்த போட்டிகள் அனைத்தும் விலகும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களை நம்பி இருந்தவங்களை நம்பி நீங்கள் செயல்படுவது ரொம்பவும் நல்லது. அலுவலக பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உங்களுடைய புத்தியும் அதிகமாக நேர்மறை எண்ணங்களும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கெல்லாம் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசு பணியாளருக்கு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய சொத்து, வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியை அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மே ஒன்று முதல் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவாலும் அவரது பார்வையாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும். அரசு தனியார் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் அனைத்தும் கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகாத இருந்த ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி விரும்பிய கல்லூரியும் மேற்படிப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே டைமில் உங்களுடைய அஷ்டமத்து சனியால் சிலருக்கெல்லாம் தொற்று நோய் சம்மந்தமான ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனியார் பணி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல ஒரு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு இது மாதிரி ஏதாவது ஒரு சலுகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு பணியாளருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் கல்வியில், வேலையில், திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் வரன் எதிர்பார்க்கலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கு. குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வது நல்லது.
சிலருக்கு புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேற்படிப்பு சம்மந்தமாக இருக்கிற மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்காலம் பற்றிய உங்களுடைய சிந்தனையெல்லாம் மேலோங்கும். படிப்பில் நிறைய ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. அதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் சனி கிரகநிலை உங்களுக்கு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. விரைவில் பரம்பரை சம்மந்தமான நோய்கள் ஏதாவது ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா நற்பலன்கள் அனைத்துமே நம்ம கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே இனி நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு முருகனை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது மூலிமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். Thank you.